Hi friends, welcome back to my channel Doctor Subi's all about health. மோர் நம்ம உடம்புக்கு நல்லதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எப்படி மோர் நமக்கு நன்மை கொடுக்குதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மோர் குடிக்கிறது வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையை குறைக்குது. மோரில் உள்ள லாக்டிக் ஆசிட் வயிற்றில் உள்ள அமிலத்தை நியூட்ரலைஸ் பண்ணுது. இதன் மூலமாக நெஞ்செரிச்சலை குறைக்குது. மோர் மலச்சிக்கலை தடுக்கும். மோரில் ப்ரோபயோட்டிக் சப்ஸ்டன்சஸ் நிறைய இருக்குது. இதனால் குடலோட ஆரோக்கியம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், செரிமானமும் இம்ப்ரூவ் ஆகும். இந்த காரணத்தினால மலச்சிக்கல்லேருந்து மோர் ப்ரிவென்ட் பண்ணும். மோர் குடிக்கிறது டீஹைட்ரேஷனை தடுக்கும். மோரில் தொண்ணூறு சதவீதம் தண்ணி இருக்குது. அதனால் இந்த வெயில் காலத்துலேயோ இல்லாட்டி ஸ்போர்ட்ஸுக்கு அப்புறமோ இந்த மோரை குடிக்கிறது நம்ம தண்ணி சத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மோர் உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. மோரில் உள்ள ரிபோஃப்ளேவின் விட்டமின் கல்லீரல் நல்லா செயல்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் குடலில் நல்ல பாக்டீரியா இன்க்ரீஸ் ஆகுது. இந்த ரெண்டு காரணத்தால் இது நச்சுத்தன்மை உடம்புலேருந்து வெளியேறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மோரில் உடம்புக்கு தேவையான எல்லா அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இதில் தொண்ணூறு சதவீதம் தண்ணி இருக்குது, லாக்டோஸ் சுகர் அஞ்சு பர்சன்ட் இருக்குது, மூணு பர்சன்ட் ப்ரோட்டீன் இருக்குது, ரெண்டு பர்சன்ட் ஃபேட் இருக்குது. மோரில் அதிக அளவில் கால்சியம் இருக்குது. எலும்போட ஆரோக்கியத்துக்கு தேவையான மற்ற நியூட்ரியன்ஸும் இதில் இருக்குது. மோர் உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இது எக்ஸஸான சோடியமை பேலன்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இதன் காரணமாக உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு டம்ளர் மோர் குடிக்கலாம். எதுவுமே அதிகமாக சாப்பிட்டோன்னா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். அதிகமாக மோர் குடித்தோன்னா அதில் உள்ள லாக்டிக் ஆசிட் நெஞ்செரிச்சலை உண்டாக்கும். செரிமான பிரச்சனைகளும் வரலாம், வயிறு உப்புசமாக இருக்கும். சில நேரம் புரோட்டீன் அலர்ஜியும் வரலாம். இந்த அலர்ஜியால் ஊறல் வரலாம், உடல் முழுவதும் தடிப்புகள் உண்டாகும். மோரை வெயில் காலத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா சீசன்லேயும் குடிக்கலாம். மோரை வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி குடித்தா ரொம்ப நல்லது. மில்க் ப்ரோட்டீன் அலர்ஜி உள்ளவங்க மோரை அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.